ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு வந்து இது கேந்திரிய பண்டாரில் வந்து குலோப் ஜாமுன் மிக்சர் வாங்கிட்டு வந்தேன்ல, சரி அதான் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். மழை தொட்டி எனக்கு கண்டென்ட் கிடைக்கல. ஸோ அதனால் சிம்பிளாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். மழை நிற்கட்டும், அதுக்கப்புறமா கொஞ்சம் உங்களுக்கு கண்டென்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வீடியோஸ் கவர் பண்ண முடியல, மழை எனி டைம் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி மழையில் பாப்பா ஸ்கூலில் கூட்டிகிட்டு வரதுக்கு இப்போ கொண்டு வந்து விட்டுருக்கு. எனக்கு பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் வெளியும் போகிறதில்ல. ஸோ மழை நிற்கிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இருக்கிற வீடியோஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வீடு க்ளீன் பண்ணுறதுக்கும் வழி இல்லை, தண்ணி கொட்டி க்ளீன் பண்ணுறதுக்கும் வழி இல்லை. நான் ரெண்டு நாளாக சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஸோ மழை தொட்டி தான் எனக்கு கண்டென்ட் வந்து கிடைக்கல. நான் சின்னதாக டே விலாக் பண்ணிக்கிறேன், அதை இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல தண்ணி வண்டி வந்துருச்சு, தண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி வீடியோ காமிச்சிட்டு இருக்கீங்க சிஸ்டர், தண்ணி எடுக்கிற வீடியோ தண்ணி எடுக்கிற வீடியோ தான் தினமும் காமிச்சிட்டு அடிக்கடி காமிச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ நான் காமிக்கிறது வந்து ரெகுலர் கண்டென்ட் தான் காமிச்சிருக்கேன். என்னோடய வேலைகள் என்னன்னு சொல்லி தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் என்னால் வந்து இது தண்ணி எடுக்கிற வீடியோஸ்னாக்கா அதை நான் போட்டுட்டு தான் இருக்கணும். என்னோடய வேலையே அதுதான். அதனால் வந்து அந்த வீடியோஸ் ஒன்று சிலது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் வந்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் கேனுங்கெல்லாம் எடுத்து செட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து கேன் கம்மியாக தான் செலவாச்சு. ஏன்னா நாளைக்கு வந்து தண்ணி பிடிக்கணும். ஒரு 10 கேன் தான் பிடிச்சிட்டு வந்தேன், அதுக்கு மேலே பிடிக்கல. அப்புறம் நாளைக்கு வேணும் கேன் காலி பண்ணணும்னு சொல்லிட்டு கம்மியாக தான் காலி பண்ணேன். அப்புறம் வந்து மத்தியானத்துக்கு சமையல் பார்க்கலாம். லோபியா, இது லோபியா லோபியான்னு சொன்னால் என்ன சிஸ்டர் லோபியானான்னு கேட்டிருந்தீங்க. தட்டைப்பயிர் தான் லோபியான்னு சொல்லுவாங்க. தட்டைப்பயிர் இங்கே கொஞ்சம் வெள்ளையாக கிடைக்கும், அதை தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி பருப்பு மாதிரி கடைய போகிறேன். பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டேன். 2 தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். ரெண்டையும் நல்லா சேர்த்தி நல்லா கேஸில் வச்சிடலாம். பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன் கழுவுறதுக்காக. ஸோ ஒரு பக்கம் பருப்பு வெந்துக்கிட்டே இருந்துச்சு, நானும் பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். சில பேர் வந்து நான் வெளியே போனாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி ட்ரெஸ்ஸு வந்து இப்படி போட்டு போகிறீங்க அப்படி இப்படி போட்டு போகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிற போகிற விரும்புகிறேன். நான் எங்கேயும் போகிறதில்ல, பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏரியாவுக்கு தான் போகிறேன். ஸோ ஒரு அம்மா நான் எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும்னு எனக்கு தெரியாதா? ஸோ டெல்லியில் இருந்தாலும் டெல்லியில் ரீசெண்டாக தான் டீசெண்டாக தானே எல்லாம் ட்ரெஸ் பண்ணுவாங்க சிஸ்டர் அப்படிங்கிறீங்க. டீசெண்டானாக்கா எப்படி சிஸ்டர் மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகணுமா? ஒவ்வொரு சிலத்து நான் எப்படி ட்ரெஸ் பண்ணாலும் சரி, நான் நீட்டாக போனால் வெளியே போனால் ட்ரெஸ் பண்ணிட்டு போனான்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வீட்டுக்காரர் இல்லை அதனால் இவ இஷ்டத்துக்கு கண்டமணிக்கு திரியிறா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து இன்னும் நல்லா ட்ரெஸ் நீட்டாக பண்ணிட்டு போக வேண்டியதானே சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேள்வி பேசுவீங்க. ஆனால் வந்து லேடிஸ் எப்படி இருந்தாலும் சரி ஏதோ ஒரு குறைகள் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பீங்க. நான் பாட்டுக்கு நான் சிவனேன்னு எனக்கு தெரிஞ்ச மாதிரி எங்கிட்ட இருக்கிறத நான் போட்டுட்டு போகிறேன். என்னால் ஆடம்பரமாகவும் இருக்க முடியாது, சிம்பிளாகவும் நான் இல்லை. ஸோ நான் இருக்கிற மாதிரி இருக்கிறேன். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டமாக இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? அப்புறம் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு லோபியா தானே, அது வந்து கொஞ்சம் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணியிருந்தங்காட்டிக்கு பருப்பு மாதிரி நல்லா கடைஞ்சிட்டேன். அப்புறம் தாளிச்சு விட்டுறலாம். சிம்பிளாக தான் தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்திக்கிறேன். பஸ் இவ்வளோதான், வேறு எதுவும் நான் சேர்த்திக்கல. சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போயிருந்தாக்கா கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்திருக்கலாம். கருவேப்பிலையும் பறிச்சுட்டு வரல. ஸோ முருங்கைக்கீரைக்காக போகலான்னு நினச்சிட்டு இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சுது, இல்லைனாக்கா போயிட்டு எடுத்துகிட்டு வந்திருப்பேன். மழை பெஞ்ச தொட்டி என்னால் எடுத்து பறிச்சுட்டு வர முடியல. அப்புறம் வந்து பாப்பா கூட்டிகிட்டு வந்த ஸ்கூல் வந்து கூட்டிகிட்டு வந்தோமே நான் மழை ஓரளவுக்கு நின்று இருந்தது. சரி சொல்லி குடிக்கிறதுக்கு தண்ணி தான் ஹண்டாலாம் கழுவி வச்சுருந்தேன். காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருந்தனால என்னால் தண்ணி ஊற்றி வைக்கவே முடியல. ஏன்னா மழையில் எப்படா நனைஞ்சிட்டு போய் எடுத்துகிட்டு வரதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் மழை ஓரளவுக்கு ஓஞ்சுது. சரின்னு சொல்லிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு என்னால் ஜாஸ்தியெல்லாம் தூக்கிட்டு வர முடியல. அரை அண்டா தான் ரப்பினேன், சாரி சர்வம் அரை சர்வம் தான் ரப்பினேன், என்னால் தூக்கிட்டு வர முடியல. ஸோ அவங்க அப்பாட்ட சொன்னேன், எனக்கு சீக்கிரமாக ஏதோ ஒன்று ரெடி பண்ணுப்பா, என்னால் முடியல, தண்ணி தூக்கிட்டு வர முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ பார்க்கலாம், இந்த தீபாவளிக்கெல்லாம் நான் வந்து ஃபில்ட்ரு போட்டுறேன். கீழேருந்து மேலே தூக்கிட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா தடி ஊடின்னு நடக்கிறேன்னு நினைக்காதீங்க, அது கொடை கீழே வச்சுருந்தேன், எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் ஜாமுன் தான் பண்ணலான்னு சொல்லிட்டு பாப்பா கேட்டுகிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் பண்ணுறதுக்கு வந்து மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து நல்லா வரும்னு நினச்சிக்கிட்டு பண்ணாக்கா கடைசியில் அது கொஞ்சம் இதாயிருச்சு, எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டேன். ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் பிளாக் பிளாக்காக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. சரி அப்படியே இப்போ இது பண்ணிக்கலான்ட்டு மிக்சர் தான் நான் இது கோயா வாங்கிட்டு வந்து மைதா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எந்நேரமாக அதை ரெடி பண்ணுறதுக்கு, அதனால் வந்து சிம்பிளாக பண்ணிட்டேன். பாசிப்பருப்பில் ஒரு வாட்டி குலோப் ஜாமுன் பண்ணி கொடுத்தா, அது எப்போ பண்ணேன்னு தெரியுமா? நான் பாப்பாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது பண்ணேன். அது இன்னும் என் பிள்ளை நினப்பு வச்சுட்டு கேட்குறான், பண்ணுமா அது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஒரு நாளைக்கு பண்ணுறேன் பாப்பா அப்படின்னேன். அப்புறம் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. குலோப் ஜாமுன் மிக்சர் பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு பக்கம் ஊறிட்டு கொண்டு பிசைஞ்சு வச்சாச்சு. பருப்போட சாப்பிடலான்னு சொல்லிட்டு வந்து உக்காந்தாச்சு. சாப்பிடுதான் நீ மறுவேலை. காலைந்து எதுவும் சாப்பிட்றதே இல்லை. இந்த இது பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கேன்ல கொஞ்சோண்டு, அது ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு கம்முன்னு இருந்துக்கிறது. அப்புறம் பசங்க வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். இந்த கொஞ்சோண்டு பசங்களோட சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. காலைல சாப்பிட முடிய மாட்டேங்குது. காலைல தண்ணி எடுத்துகிட்டு இவங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டு இப்போ டீக்கு பதிலாக வந்து இது சுக்கு காப்பி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சுக்கு காப்பி குடித்தா இன்னி வயிறு ஃபுல்லாயிருது. அதனால் வந்து கம்மியாக தான் சாப்பிட்றது. 3 மணி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தான் இனி வந்து ஜாமுன் ரெடி பண்ணணும். ஸோ வாங்க ஜாமுன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, அந்த குலோப் ஜாமுன் அது நல்லா பிசைஞ்சு வச்சுருந்தேன்ல, ஸோ அதை வந்து பால் எல்லாம் போட்டு நல்லா கையில் வந்து நல்லா இப்போ இது உருட்டிக்கிட்டேன். உருட்டி கொண்டு வந்து இந்த மாதிரி பால் சின்ன சின்ன பால்லாம் போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். பருப்பு எல்லாம் காலை தான் எல்லாம் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணேன். என் மகளும் வந்து சாப்பிட்றங்கிற பேரில் பருப்பு அங்கங்கே குட்டி அடுப்பு மறுபடியும் இப்போ இது பண்ணி வச்சுருக்கிறாளுங்க. மறுபடியும் நான் க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். எண்ணெய் கம்மியாக இப்போ ஊற்றுனாங்காட்டிக்கு அது வந்து பாதி வேகிற கொஞ்சம் லேட் ஆகுது. அப்படியே சரி சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிட்டேன். ஸோ நம்மளுக்கு தோணுச்சுனாக்கா இந்த மிக்சர் கிடைக்குதில்ல, அதனால் வாங்கிட்டு வந்து பண்ணிக்கிறது. அப்புறம் இன்னொரு பக்கம் சக்கரை பாவு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதை கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டாக்கா சக்கரை பாவு ரெடி ஆயிரும். இது லேசாக இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும், அதுக்கப்புறம் எடுத்தோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். ஸோ ஒவ்வொன்றா அப்படியே திருப்பி திருப்பி போட்டுட்டு ஸ்பூனில் தான் எடுத்து பண்ணிட்டு இருந்தேன். ஏமா வேறு தீது தீது இப்படியே தீ வைப்பாங்க அப்படிங்கிறேன். ஏ இருடி, ஏதோ ஒன்று ஆயிட்டு இருக்குது, கம்முன்றுடி அப்படின்னேன். அப்புறம் வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கமாக ஆகிட்டே இருந்தது. எல்லாம் எடுத்து போட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூவி விட்டுட்டேன். பாஸ், இவ்வளோதான் நம்ம குலோப் ஜாமுன். இதுக்கு மேலே நம்ம குலோப் ஜாமுன் பண்ணிட்டு இருக்க முடியாது. நான்லாம் கடையில் வாங்கிட்டு வந்து மிக்சர் வாங்கிட்டு வந்து ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தா போதும், பசங்களுக்கு அது சாப்பிட்டு திருப்தி கிடைக்கும். மற்றபடி இந்த தீபாவளிக்கு போய் அந்த ஸ்வீட் வாங்கிட்டு வந்த தீபாவளிக்கு, அப்புறம் மற்றதுக்கு எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு கொஞ்சோண்டு வச்சுட்டு போய்க்கிறாளுங்க. எல்லாம் சாப்பிட்டு நான் குளிக்க போயிட்டேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னா அந்த கேப்பில் என் மவளுங்க எல்லாம் சாப்பிட்டாளுங்க. பிரக்யா இன்னும் சாப்பிடல. பிரக்யா சாப்பிடணும்னு ஒரு ரெண்டு எடுத்தேன். வேண்டாம் வேண்டாம், ஒன்றரை சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி எடுத்துச்சு. சாப்பிடவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் வாய் அடங்க மாட்டேங்குதே. சாப்பிடலாம். அப்படியே முழு வாயில் போட்டுக்கலாமா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடலாமா? எனக்கு எடுத்துட்டு தமிழன் வைக்கிறதுக்காக நானும் இப்போ எப்படியெல்லாம் வச்சு வச்சு பார்த்துக்கிறேங்க. முடி பாருங்க, இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல அப்படியே சொட்டை விழுகு முடி, அந்த பாரம் இல்லாமல் அப்படியே வாயில் வைக்கலாமா, சாப்பிடலாமா? உங்களுக்கு கொடுக்கவே இல்லை நான். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய், நீங்களும் சாப்பிடுங்க. நான் பண்ண கருப்பு குலோப் ஜாமுன், ஓகே, காலா குலோப் ஜாமுன். இது காலாவால் இல்லை, ஓரளவுக்கு நான் பருப்பு வச்சு ஒரு நாளைக்கு பண்ணுறேன். நல்லாயிருக்கும், அது டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்க செம்மையாக இருக்கும் அது.
காலையிலேருந்து மழை வெளுத்து வாங்கிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து சிம்பிளாக தான் வீடியோஸ் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் அப்படியே கீழே அந்த மேலே வந்தேன், இந்த செடிங்களை பார்க்கலான்ட்டு. செடி காமிக்கிறேன். இது வெறும் குச்சி தான் எடுத்து வந்து வச்சேன். வந்ததுன்னா ஓகே, பார்க்கலாம். பன்னீர் ரோஸ் செடி தான், வந்துச்சுன்னா ஓகே, பார்க்கலாம். இது ஒயிட் கலரு, இப்போ தான் மொக்கு வச்சிருக்கு. துளிர்கள் நிறைய தழைஞ்சு வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்து இப்போ தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, துளிர் விட்டுருச்சு. நான் கூட வருமா வராதான்னு நினச்சேன். ஆனால் இது எல்லாம் டபுள் கலருங்க. இந்த செடியெல்லாம் டபுள் கலரு. ரொம்ப ஆசையாக வாங்கி வச்சுருக்கேன். இதுவும் துளிர் விட்டுருச்சு. அப்போ எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. 2 நாள் தான் ஆச்சு, துளிர் விட்டு தளர்ஞ்சு வந்துருச்சு. ஸ்பீடாக வருது, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. மழை பெய்யுதுல்ல பாருங்க, இதுலேயும் துளிர் விட்டுருச்சு. அப்பா அப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா சாமி. நான் வருமா வராதான்னு நினச்சேன். ஏன்னா 2 நாள்லேயே வந்துருமா வருமா வராதான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பரவாயில்ல, வந்துருச்சு. இது கொஞ்சம் லேட்டாகும் வர்றதுக்கு. இதெல்லாம் நாட்டு ரோஸ் செடி. இதெல்லாம் நாட்டு ரோஸ் செடி தலையுது, பார்க்கலாம். இதுதான் ஏமாற்றிட்டான் கடைக்காரன். சின்னதாக ரோஸ் கொடுத்து ஏமாற்றிட்டான். நான் கேட்டால் ரெட் கலராக வரல.
இது வருது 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 வந்துக்கிட்டே தான் இருக்குது. கருவேப்பிலை தழைஞ்ச பார் காணோம். இதுவும் வளர்ந்துருச்சுன்னா பரவாயில்ல. இது நாட்டு ரோஸ் தான். இது நாட்டு ரோஸ் தான். இதுவும் ரோஜா விதை தான் போட்டிருக்கேன். வருமா என்னன்னு தெரியல, வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த செடி நல்லாவே துளிர் விடுதுங்க, நல்லா துளிர் விடுது, நிறைய மொக்கு வைக்குது. அது வரைக்கும் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பிங்க் கலர் ரோஸ் அழகாக இருக்குது. நேற்றுக்கு பாப்பா ஒன்று வச்சுட்டு போனா ஸ்கூலுக்கு. ஸோ இது நல்லா தலையுது. இது செடிங்கெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். ஸ்டாண்டு கீண்டு வாங்கிட்டு வந்து வச்சு ரெடி பண்ணணும். மழை பெஞ்சதில் அந்த மண்ணெல்லாம் பாருங்கள், திரும்ப இதெல்லாம் க்ளீன் பண்ணி விடணும். இது ஒரு செடி, இது வந்துருமான்னு தெரியல, பார்க்கலாம். அதெல்லாம் பிடிச்சிக்கிச்சு. இது வருமா என்னன்னு தெரியல. இதுவும் பார்க்கலாம், நீ வருதா என்னன்னு தெரியல. ஒவ்வொரு செடியும் பார்த்து பார்த்தா இது பிடிச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். இதா பிடிச்சிக்கிச்சு தளர், இதுவும் வந்துடும். ஸோ ஒவ்வொரு செடியும் பார்த்து பார்த்து தான் வச்சுட்டு இருக்கிறேன். இதெல்லாம் நான் இது டபுள் செடி தான், டபுள் கலர். இதுவும் இதுவும் சாரி, இதுவும் இதுவும் டபுள் கலர். இதுவும் தளைஞ்சிருச்சுதா. ஸோ இது நாட்டு ரோஸ் செடி. இது வந்து குண்டுமல்லி, குண்டுமல்லி செடி. இது வந்து முல்லைப்பூ செடி, மொக்கு வச்சிருச்சு. நானும் இது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு பில்லெல்லாம் பிடுங்கி பிடுங்கி வர்றேன், அப்பயும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, பார்க்கலாம். இது விதை போட்டு விட்டேன், ரோஸ் செடி விதை வந்துச்சுன்னா பரவாயில்ல, வரட்டும் பார்க்கலாம். ஓகே, இதுவும் பாருங்க, இது ஜாதி முல்லை நல்லா வந்துருச்சு, தளைஞ்சிருச்சு. தளைஞ்சு முக்கா வந்தால் சரி. செம்பருத்தி, செம்பருத்தி தலையுது, தளைஞ்சிருக்கு செம்பருத்தி. இதுவும் தலையுது, இதுவும் செம்பருத்தி தான். இது ஒரு செம்பருத்தி. 4 செம்பருத்தி வச்சுருக்கேன், டிஃப்ரெண்ட் டைப் பாப்பா வச்சுருக்கேன் செம்பருத்தி. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் ரோஸ் செடிக்கு பதிலாக காய்கறி செடி, கத்திரிக்காய் செடி, இந்த மாதிரி செடிங்களாம் வைங்கன்ட்டு. மாடியெல்லாம் பாருங்கள், மழை பெஞ்சதில் எல்லாம் அந்த சேறு சகதியெல்லாம் விழுந்து கிடக்கு. க்ளீன் ஆயிடுச்சு ஓரளவுக்கு மாடி. இருந்தாலும் கழுவி விடணும். அப்போ தான். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் ரோஸ் செடியாக வச்சுருக்கீங்க சிஸ்டர், காய்கறி செடி வைங்க சிஸ்டர், கத்திரிக்காய்னா விதை விதை போடுங்க வைங்க சிஸ்டர் அப்படிங்க. நான் வச்சுருந்தேன் இதுக்கு முன்னாடி. ஸோ நிறைய கத்திரிக்காய் செடி இதெல்லாம் வச்சுருந்தேன். பீக்கங்காய் புடலங்காய் அதெல்லாம் வச்சுருந்தேன். ஆனால் எங்கள் ஏரியாவில் குரங்கு இருக்குது. அதுக்கிட்ட வந்து உருப்படியாக எதுவும் வச்சுருக்க முடியாது. நானே இந்த ரோஸுக்கு ஆசைப்படி வச்சுருக்கேன். ரோஸ் ஏன் வச்சுருக்கேன்னாக்கா ரோஸு பிக்க முடியாது. அது எப்படி செடி தொட்டுச்சுன்னா வந்து முள் குத்தும். அந்த முள் குத்துச்சுன்னா பயத்தில் வந்து செடி தொடாது. மற்ற வேறு எந்த செடி வச்சாலும் வந்து பிடுங்கி எடுத்து வீசிடுவேன். நான் பீக்கங்காலாம் வச்சு பீக்கங்காலாம் கொத்தரங்காய் பீக்கங்காய் சாப்பிட்ட பாடெல்லாம் எல்லாம் பிச்சு பிச்சு நாசம் பண்ணிட்டு போய் செடி ஒரு செடி பூச்செடியெல்லாம் வச்சு பூ அழகாக வந்திருந்தது எல்லாம் இந்த பிச்சு வீசிட்டு போயிடுச்சு. அதனால் ஆசையாகவே இருக்க மாட்டேங்குது இங்கே வைக்கிறதுக்கு. மற்ற இடத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் கேட்டு உள்ளே வச்சுருக்காங்க. குரங்கு வந்தால் கூட துரத்தி விட்ருவாங்க. மற்ற வீட்டிலலாம் வந்து இந்த பால்கனியில் இந்த மாதிரி எல்லா இடத்துல வச்சுருக்காங்க. மேலே அவ்வளோ சீக்கிரம் மொட்டை மாடியில் யாருக்கும் அவ்வளோ வைக்கல. நான் மொட்டை மாடியில் பூரா எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டேன்னா எனக்கு பயம் என்னன்னாக்கா செடிங்களை வந்து பிச்சை எடுத்து வீசிடுமோன்னு ஒரு பயம். ஆனால் ரோஜா செடி தொட்டால் முள் குத்தும்ல, அந்த பயத்தில் வந்து தொடாது. அதை ஒரு காரணத்துக்காக வச்சுருக்கேன். பார்க்கலாம், இதுவே வருமா வராதான்னு தெரியல. நான் உருப்படியாக இத்தனை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். இதில் இடிக்கிறேன் இடிக்கிறேன்னு வேற பயத்துக்கு மூட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாம் இதை தூக்கிட்டு எங்கே ஓடுறது? அதனால் ரோஸ் செடி ரொம்ப கம்மி ரேட்டில் கிடச்சதுன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டேன். ஆசைக்கு வாங்கி வச்சுருக்கேன். அது ரோஸ் செடி விரிஞ்சதுன்னா அதை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குல்ல, ஐயோ நம்ம வச்சு செடி பூ வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது ஒரு ஆசையாக இருக்கும்ல, அதுக்காக தான் வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். என் வீட்டுக்காரர் தான் சொன்னார், நீ எதை பற்றி டென்ஷன் படாத, உனக்கு இன்னும் 10 செடி கூட வாங்கி வச்சுக்கோ, தினமும் அதை பாரு, கொஞ்சம் உனக்கு ரிலாக்ஸாக இருக்கும், மாடியை சுற்றி சுற்றி வா. நான் உண்மையிலே மாடி தான் கொஞ்சம் எவ்வளோ நேரம் 2 மணி நேரம் கூட மேலே அப்படியே சும்மாவே சுற்றிட்டு இருப்பேன். ஃபோன் பார்க்க மாட்டேன். மாடியிலேயே என்னன்னே தெரியல, மாடியில் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றிட்டு அந்த ரிலாக்ஸ் பண்ணிட்டு போனால் கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. அதுக்காக தான் மாடி மேலே வந்துட்டு கொஞ்ச நேரம் தினமும் இந்த ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு போகிறது. அப்புறம் இன்றைக்கி வந்து தலைக்கு வந்து எந்த ரெமடி போடலையான்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. விடாமழையே பெஞ்சிட்டுக்கா. நானும் தொடர்ந்து வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிச்சுட்டே வரேன். தலை வந்து நல்லா இருக்குது. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இன்றைக்கி முடி ஓரளவுக்கு கம்மியாச்சு. ரொம்ப எல்லாம் கம்மியாகல, தினமும் சீவி சிக்கு எடுக்கிறதுல கொஞ்சம் கம்மியாச்சு. ஏன்னா தலை குளிக்கல, எண்ணெய் ஜாஸ்தி வைக்கல. நான் எப்பயுமே ரெகுலராக எடுக்கிற முடியை விட இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. கொஞ்சம் நல்லாவும் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு தோணுது, ஃபீல் ஆகுது. ஆனால் வந்து உடனே எல்லாம் முடி ஸ்டாப் ஆகாது. ஒரு ரெமெடி போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் உடனே எல்லாம் நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்காது, டைம் எடுத்துக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்துக்கும். நான் வந்து முடி வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுனாக்கா உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வளருதுன்னு அர்த்தமாயிரும். அதனால தான் வந்து கொஞ்சம் காமிச்சிருக்கேன். ஆனால் வந்து போட்டு ரெமெடி ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டே யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக முடி வந்து வளரும், நல்லாவே வளரும். நான் வந்து முடிக்கு எடுத்து கேர் எடுத்து பார்த்துக்கிறதில்ல, அதனால தான் என் முடி வந்து இப்படி ஆயிடுச்சு. ஸோ அதனால கொஞ்சம் கேர் எடுத்து, நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில், அதுக்காக தான் நான் வந்து சரி நீங்களும் யோசிச்சு பண்ணுவீங்கள்ல, அதுக்காக தான் சில விஷயங்களை ட்ரை பண்ணுறேன். எனக்கு அது இல்லாமல் முடி மேலே ஆசையாகி போச்சு. எவ்வளோ முடியெல்லாம் கொட்டி போச்சு, இருக்கிற 4 முடினா அது காப்பாற்றிக்கலாம்னு தோணுச்சு. சரி, அதுக்காக ட்ரெண்ட் பண்ண ஒரு முயற்சி தான். அதில் உங்களுக்கு பார்த்தா கொஞ்சம் தெரிஞ்சுக்கும்ல. எனக்கு வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணும். பாப்பாங்களுக்கு இது கோகோனட் ஆயில் வந்து செட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து கோகோனட் ஆயிலோட நல்லெண்ணெய் சேர்த்துனா தான் எனக்கு முதல்ல நல்லா முடி வளர்ந்துச்சு. ஸோ நல்லெண்ணெய்க்கு பதிலாக இப்போ விளக்கெண்ணெய் சேர்த்திட்டு இருக்கிறேன். விளக்கெண்ணெய் வந்து என்னோடய முடி கொஞ்சம் கொட்டுறதுல வந்து கம்மி பண்ணும், அதுக்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு இது கொஞ்சம் ஒரு மாதம் கழித்து பார்க்கலாம் ரிசல்ட் என்ன வருதுன்ட்டு. கொஞ்சமாக பேபி ஹேர் ஆயில் எங்கேயாவது கொஞ்சம் பேபி ஹேர் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சுன்னா பாப்பா இல்லை ஓப்பன் பண்ணி பாப்பா, கொஞ்சம் முடி வளர்ந்ததுன்னா ஓகே நீங்கள் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம் நீங்கள் பண்ண வேணாம். நானாக ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு அதை கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்கிறேன், ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் முடி கொஞ்சம் வளர்ந்துச்சுனாலும் பரவாயில்ல, வளர்னாலும் பரவாயில்ல, இருக்கிற முடி கொட்டாமல் இருந்தால் சரி. அதுக்காக நான் ரெமடி ஏதோ ஒன்று போட்டுட்டு வரேன், சரியா? சரி, இன்னைக்கு
சிம்பிளாக தான் வீடியோஸ் பண்ணியிருந்தேன். ஸோ என்ன பண்ணுறது, வீட்டுக்குள்ளேயே தான் சொல்லிட்டு இருக்கிறேன், பசங்களை பார்த்துக்கிறது இந்த வேலை தான். எனக்கு தண்ணி வந்துச்சு, தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. சிம்பிளாக தான் போயிட்டுருக்கு, வேறு வழி இல்லை. இருக்கிறது என்ன கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி லைவ் கொஞ்சம் நேரம் வரலான்னு பார்க்குறேன். ஏன்னா வந்து சேனல் டல்லாகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் இடையில இடையில நான் வந்து லைவ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ லைவ் போட சொல்லி நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, உங்களுக்காகவும் சேர்த்தி தான். ஸோ இன்றைக்கி வந்து லைவ் போடுறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.